ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான பாவக்காய் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பெரியவங்களே பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்துட்டு சாப்பிட விரும்ப மாட்டாங்க. கசப்பிடிக்குன்றனால நிறையா பேர் வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் சின்ன குழந்தைங்க கூட நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி வைக்க வைக்க எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக இந்த பாவக்காய் ஃப்ரை இருக்கும். அதுலேயும் நம்ம இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கலர்ஃபுல்லாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி அந்த பாவக்காய் ரிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வைங்களே, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்தா கூட மிச்சம் வைக்காமல் கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் பாவக்காவை, நல்லா ஃப்ரெஷ்ஷான பாவக்காவை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அந்த ரிங்ஸ் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க பாவக்காய். அப்போ தான் அந்த ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும். இப்போது பாவக்காவை இந்த மாதிரி வெட்டினதுக்கப்புறம் இந்த பாவக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் அப்படியே இந்த உப்பு தண்ணியில் நம்ம இந்த பாவக்காவை விட்டுடலாம். இப்போ இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் இந்த உப்பு தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா இந்த தண்ணியை வடிகட்டிட்டு பாவக்காவை தனியாக எடுத்துடலாம். இப்போது நீங்கள் இந்த பாவக்காவை இந்த தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு டேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மையே இருக்காது. அந்த வெறும் அந்த பாவக்காவோட அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த கசப்பு தன்மையோ இல்லை நம்ம உப்பு சேர்த்ததால அது அந்த உப்பு தண்ணியில் ஊறி ஃபுல்லாக உப்பாகவும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பாவக்காவோட ஃப்ளேவரோட உப்பு அந்த ஃப்ளேவரெல்லாம் இல்லாமல் அந்த கசப்பு தன்மையும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம இதில் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்ககிட்ட எந்த பிராண்ட் இருந்தாலும் இல்லை நீங்கள் வீட்டிலேயே செஞ்ச சாம்பார் பவுடர் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வறுவலுக்கு நம்ம சாம்பார் பவுடர் ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உப்பு. நம்ம இதை உப்பு தண்ணியில் தானே ஊற வச்சோம். ஸோ உப்பு வந்துட்டு ஆட் பண்ண வேணாம்லாம் நினைக்காதீங்க. அந்த உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இதில் பாவக்கால இருக்காது. ஸோ வந்துட்டு கரெக்டாக தேவையான அளவு பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவில் இந்த பாவக்காவை விட்டுடலாம். இப்போது தோசைக்கல் வச்சுட்டு அதில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம வந்துட்டு இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணுன்ட்டு இல்லை, தோசைக்கல்லில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்ட்டு இருக்கும். இப்போது நம்ம மசாலா தடவி வச்ச பாவக்காவை இதில் போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சைஸ் பாவக்கான்றனால அந்த ரிங்ஸ் பாருங்கள் நல்லா பெருசு பெருசாக பார்க்கவும் அழகாக இருக்குது. ஒரு சைடு வறுப்பட்டதுக்கப்புறமா இன்னொரு சைடாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான பாவக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் வீட்டில் பாவக்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாவக்காய் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்போ பாவக்காய் செஞ்சாலும் டக்குன்னு காலி ஆயிரும். மற்றபடி நீங்கள் குழம்புக்கு எல்லாமே கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செய்யும்போது கசப்புத்தன்மை இல்லாமல் கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.